ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருப்பீங்கன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் இன்றைக்கி ஒரு ஃப்ரிட்ஜை க்ளீன் பண்ணும்போது நிறைய கருவேப்பிலை கொத்தமல்லி இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சரி என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பிளான் பண்ணிட்டு சட்னி அரைச்சிருக்கேன். அதனால தான் இப்படி க்ரீன் கலரில் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஆனால் ஹெல்த்தியானது ஃப்ரெண்ட்ஸ். நீங்கள் என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்படி மீதி வந்துச்சுன்னா இதுக்கு நிறைய பேர் என்கிட்ட வந்து இந்த சட்னியை வந்து ஒரு லாங் வீடியோவை போடுங்கன்னு சொன்னாங்க. அதனால தான் போட்டிருக்கிறேன். இது கொஞ்சம் லெந்தியாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், அதனால் ஸ்கிப் பண்ணாதீங்க. நான் நிறைய டிப்ஸ் சொல்லியிருப்பேன். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தால் நீங்கள் யூஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு கூட தெரிஞ்சிருக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்டைலில் பண்ணுவாங்க. இது என்னோட ஸ்டைலு. நான் இதில் எண்ணெய் ஊற்றிருக்கேன், கடுகு போட்டிருக்கேன். ஒரு சிலர் கடுகு போட மாட்டேன். கடுகு போடுறது நல்லது, ஏன்னா கொலஸ்ட்ராலை குறைக்கும். அடுத்தது ஜீரகமும் போட்டிருக்கேன், அதுவும் அதே மாதிரி தான். இஞ்சி பூண்டு, பூண்டு வந்து அதிகமாக போடணும், இஞ்சி கம்மியாக போடணும். காஞ்ச மிளகா 4 குண்டு மிளகா போட்டிருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நார்மல் காரம் சாப்பிட்றவங்களுக்கு கரெக்டாக இருக்கும். 4 வெங்காயம், பெரிய வெங்காயம் சேர்த்துருக்கேன். சின்ன வெங்காயம் ரொம்ப சுவையாக இருக்கும், இருந்தால் சேர்த்துக்குங்க. மீடியமான வெங்காயம் தான் நான் போட்டிருக்கேன். இது ஒரு 5 பேருக்கு கரெக்டாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 4 வந்து தக்காளி போட்டிருக்கேன். கருவேப்பிலை வந்து ஃபஸ்ட்டே போடணும், தக்காளி போடுறதுக்கு முன்னாடி போடணும் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா கொத்தமல்லி போடக்கூடாது ஃப்ரெண்ட்ஸ் இப்போது. ஏன்னா கொஞ்சமாக போட்டால் இப்போ போட்டாக்குலாம் ஒன்றும் இல்லை. லாஸ்ட்டில் ஏன்னா நிறைய போடும்போது ஒரு கசப்புத்தன்மை இருக்கும். அதனால் லாஸ்ட்டில் இறக்கும்போது போட்டு இறக்கணும் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடது வீடியோவில் வந்து அது நான் ஷூட் பண்ணும்போது ஷூட் ஆகிட்டு இல்லை ஃப்ரெண்ட்ஸ், சாரி. நெக்ஸ்ட்டு தக்காளியை போட்டுட்டு உப்பு போட்டு மூடி வச்சு வதக்கி வதக்கி விட்டிங்கன்னா அந்த ஸ்டீம்லேயே வந்துடும். இடையில் ஒரு சிலர் இடையில எண்ணெய் ஊற்றுவாங்க, எண்ணெய் பத்தலைன்னா அப்படி எண்ணெய் ஊற்றக்கூடாது. அது வந்து நம்ம உடம்புக்கு வந்து அன்ஹெல்த்தி, இன்டைஜஷன் வேறு ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதை வந்து இப்படி வதக்கி எடுத்துகிட்டு ரொம்ப வேக விடக்கூடாது. நீங்கள் புளியும் நான் சேர்க்க மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன் புளி சேர்க்க மாட்டேன்னா புளி அசிடிட்டி ஆகும். இந்த தக்காளிலே நமக்கு தேவையான புளிப்பு சுவை இருக்கும். இதை நம்ம ஆற வச்சுட்டு மிக்சியில் அரைச்சி எடுத்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அதையும் நான் வந்து இப்போ வந்து மார்னிங் சாப்பிட போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு தோசை எடுத்துருக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா கார்போஹைட்ரேட்டை நான் கம்மி பண்ணிகிட்ருக்கிறேன். இப்போது 2 முட்டை வந்து ஆஃப் ஆயில் மாதிரி பண்ணலான்னு ட்ரை பண்ணேன், இப்படி ஆயிடுச்சு. இதுக்கு எண்ணெய் வந்து கம்மியாக தான் ஃப்ரெண்ட்ஸ், நிறைய ஊற்ற மாட்டேன். லைட்டாக தோசைக்கல்லில் தடவுற மாதிரி தடவிட்டு, தோசைக்கு ஊற்றுற மாதிரி லைட்டாக தடவி அந்த மாதிரி தான் நான் எண்ணெய் ஊற்றுவேன். அப்புறமா வந்துட்டு இந்த சட்னி வந்து நிறையவே எடுத்தேன் ஃப்ரெண்ட்ஸ். எதுக்காக அப்படின்னா இதில் வந்து ஃபுல்லாக அயன், விட்டமின் சி அந்த மாதிரி தான் இருக்குது. அதனால் நான் எடுத்துருக்கிறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்படி மீதி வந்துச்சுன்னா என்ன பண்ணுவீங்கன்னு சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். என்னோடய வீடியோவை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம்.